ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Job with உங்கள் நவீன். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, கலெக்டர் ஆஃபீஸ்ல இருந்து ரிலீஸ் இருக்கக்கூடிய ஒரு நியூ ரெக்யூமெண்ட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பார்க்குற முடியும். இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ இது எப்படி அப்ளை பண்றது, official notification link and official website link எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கோம். நீங்க செக் பண்ணி பார்த்து அப்ளை பண்ணிக்கலாம். இனிமே நம்ம டெலிகிராம் குரூப் சேனல் ஜாயின் பண்ணிருந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோ. ஸோ அதில் லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு படிச்சு பாஸ் பண்ணவங்க இருந்து அப் டு டிகிரி முடிச்சவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கான மாத சம்பளம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா 19,900 முதல் 62,000 வரைன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எந்த ஒரு தேர்வும் கிடையாது, எந்த ஒரு கட்டணம் கிடையாது. லாஸ்ட் அப்ளை டேட் பாத்தீங்கன்னா 10/4/2023 சொல்லியிருக்காங்க. சரி வாங்க இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். ஸோ இதுதாங்க அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து நம்மளுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஓட்டுநர் பதவிக்கு 3 வேகன்சியும், அலுவலக உதவியாளருக்கு வந்து பாத்தீங்கன்னா 10 வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல எந்தெந்த கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எலிஜிபிள் நீங்க வந்து கொடுத்துருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து இதுக்கான தகுதி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா இப்போ ஓட்டுநர் அதாவது டிரைவர் பணிக்கு வந்து பாத்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் வந்து கண்டிப்பா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. 5 ஆண்டுக்கு குறைவில்லாமல் மோட்டார் வாகனங்களை ஓட்டி அமைக்கிற நடைமுறை அனுபவம் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆபீஸ் அசிஸ்டன்ட் பாய்க்கு வந்து 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. சார் இதுக்கு வந்து ஏஜ் லிமிட்னு பாத்தீங்கன்னா ஓசி கேட்டகரிக்கு 18 முதல் 32 வயசு வரைக்கும், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு 18 முதல் 34 வயசு வரைக்கும், இது ஆதரவற்ற உதவிக்கு வந்து பாத்தீங்கன்னா 18 முதல் 37 வயசு வரைக்கும், எஸ்சி எஸ்டிக்கு வந்து 18 முதல் 37 வயசு வரைக்கும் வந்து யாருன்னா விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கான கடைசி தேதி அப்படின்னு பாத்தீங்கன்னா 10/4/2023 சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா இப்போ ஓட்டுநர் பகுதிக்கு 19,500 முதல் 62,000 வரைக்கும், அலுவலக உதவியாளர் பணிக்கு 15,700 முதல் 50,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான நிபந்தனைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா விண்ணப்பத்தில் கல்வி தகுதி, இருப்பிடம், ஜாதி சான்றிதழ், முன்னுரிமை சான்றிதழ் மற்றும் இதர சான்றிதழ் வந்து பாத்தீங்கன்னா ஆதாரத்துடன் இணைத்து அனுப்பணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன சுழற்சி, வயது மற்றும் கல்வி தகுதியற்ற நபர்களிலிருந்து அனுப்புற விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு பணியிடத்திற்கும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க தனித்தனியே விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்தில் காலியிடம் அறிவிக்கப்பட்ட மாவட்டத்தில் வசிப்பவராக கண்டிப்பா இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா என்ன டீடைல்ஸ்ல வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும்னு சொன்னோமோ அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சல் விலை ஒட்டப்பட்ட ஒரு கவர் வந்து பாத்தீங்கன்னா 10 × 4 இன்ச் போஸ்டல் கவர் வந்து இணைத்து அனுப்பணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அனுப்ப வேண்டிய முகவரி பாத்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், 2ஆம் தளம், கோரப்பள்ளம், தூத்துக்குடி 628 101. தொலைபேசி எண்ணுன்னு சொல்லி நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்க போன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதாங்க வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து ரிலீஸ் இருக்கக்கூடிய அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் இதுதாங்க. உங்களுடைய போட்டோ, நீங்க என்ன பதவிக்கு விண்ணப்பிக்க போறீங்க, வட்டாரம், விண்ணப்பிக்கும் இன சுழற்சி முறை அதை வந்து மென்ஷன் பண்ணுங்க. உங்களோட நேம், உங்களோட தந்தை, கணவர், பாதுகாப்பு பேர், பாலினம், உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப் அண்டு நீங்க தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவரா இல்லையா அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணுங்க. அது இல்லைன்னா நீங்க எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள், உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய கல்வி தகுதி, நீங்க எந்த கேஸ்டை சார்ந்தவர்கள், வேலைவாய்ப்பு அலுவலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணிருக்கக்கூடிய அந்த எண், அந்த பதிவு நாள், புதுப்பிக்கப்பட வேண்டிய நாள், மனுதாரர்களுடைய உங்க சான்றிதழ் வந்து இணைக்கக்கூடியது. அதே மாதிரி அரசு பணியில் சேர முன்னுரிமை பெற்றவரா இல்லையா அது வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி முன்னுரிமை பெற்றிருக்கீங்க அப்படின்னா திருமணமானவர், விதவை, ஆதரவற்ற விதவை, கணவரால் கைவிடப்பட்டவர், ஸோ இவங்க தான் நீங்க தான் வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா உங்களோட பள்ளி மாற்று சான்றிதழ், அதாவது டிசி, உங்களோட கல்வி சான்றிதழ், உங்களுடைய எஜுகேஷன் சர்டிபிகேட், இருப்பிட சான்றிதழ் வந்து பாத்தீங்கன்னா ஆதார் அடையாள அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, வீட்டு வரி ரசீது, சில ஏதாவது ஒண்ணு இருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. முன்னுரிமை சான்றிதழ் வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா அதோட டீடைல்ஸ். ஸோ அதே மாதிரி ஓட்டுநர், அதாவது டிரைவிங் லைசன்ஸ், ஓட்டுநர் முன் அனுபவ சான்றிதழ், அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட், ஜாதி சான்றிதழ், ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் பண்ணிட்டு எந்த ஊரு, எந்த தேதி, விண்ணப்பத்தின் கையொப்பம், ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அட்டாச்மெண்ட் பண்ணி நீங்க வந்து 10/4/2023க்குள்ள அனுப்பணும். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்த ஆபீஸ் அலுவலகத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்னென்னலாம் வந்து இணைச்சிருக்கீங்க கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து டிக் பண்ணிக்குவாங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்க வந்து கொடுத்து அவங்க சிக்னேச்சர் பண்ணிட்டு நீங்க அனுப்புன அந்த கவர்க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ கார்டு வந்து அட்டாச்மெண்ட் பண்ணி உங்களுக்கு வந்து அனுப்புவாங்க. சொல்ல ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. So thank you friends, thank you so much, all the best for your career.